ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது திருவாய்மொழி நூற்றந்தாதியின் ஐம்பத்தோராவது பாசுரம் பார்ப்போம். ஒரு விசேஷமான திங்கிங் இதில் இருக்கு. ராமானுஜர் அவதரித்தது தன்னை ஆள்வதற்கு தான் என்று திருவனந் திருவரங்கத்தமுதனார் சொல்லுகிறார். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பாசுரம் படித்தா உங்களுக்கு புரியும். சொல்றார், அடியை தொடர்ந்து எழும் ஐவர்கட்காய் அன்று பாரதப்போர் முடிய பரிநெடுந்தேர் விடும் கோனை முழுது உணர்ந்த அடியர்க்கு அமுதம் இராமானுசன் என்னையாள வந்து இப்படியிற் பிறந்தது மற்றில்லை காரணம் பார்த்திடிலே. அடியை தொடர்ந்து எழும் ஐவர்கட்காய் அன்று பாரதப்போர் முடிய பரிநெடுந்தேர் விடும் கோனை முழுது உணர்ந்த அடியர்க்கு அமுதம் இராமானுசன் என்னையாள வந்து இப்படியிற் பிறந்தது மற்றில்லை காரணம் பார்த்திடிலே. என்னன்னு பார்ப்போம். விசேஷமா இருக்கு. பார்த்திடிலே யோஜனை பண்ணி பார்த்தான்னு அர்த்தம். என்ன விசேஷமா எழுதியிருக்கானு பார்ப்போம். எழுதியிருக்கார், அன்று முற்காலத்தில் அடியை தொடர்ந்து திருவடிகளை தொடர்ந்து பெருமானை தொடர்ந்து எழும் செருக்கிளர்ந்த ஐவர்கட்காயன்று பஞ்சபாண்டவர்களுக்காக பட்சபாதம் பூண்டு பண்டவர் பாண்டவர் பஞ்ச காய் என்று பாரத போர் மகாபாரத யுத்தத்திலே பரிநெடுந்தேர் பரிண குதிரை போர் முடிய துரியோதனாதிகள் மாளும்படியாக பரிநெடுந்தேர் குதிரை பூண்ட பெரிய தேரை நடத்தும் கோனை அந்த சர்வேஸ்வரனான அந்த கிருஷ்ணனை நன்கு உணர்ந்த ஸ்வரூப சுபாவங்களில் ஒன்றும் குறையாதபடி பூர்த்தியாக தெரிந்து கொண்ட. இந்த முழுதுணர்ந்த அப்படின்னா ஸ்வரூபம்னா நம்ம கண்ணில் படுறது, ஸ்வபாவம்னா அவனுடைய குணங்கள். இப்படி கண்ணனுடைய ஸ்வரூப ஸ்வபாவங்களை எல்லாம் பரிபூர்ணமாக உணர்ந்த தெரிந்த அந்த ராமானுஜர் அப்படின்னு சொல்றார். அடி அவர் உணர்ந்தவரும் அடிய அடியர்க்கு பாகவதர்களுக்கு அமுதம் பரம போக்கியமுமான மாணவரும் மாணவருமான ராமானுஜர் இப்படியில் இந்த பூமண்டலத்தில் பிறந்தது என்னையாள அவர் அவதரித்தது எதற்காக என்னில் அடியேனை ஆட்கொள்ளுகைக்கு கொள்கைக்கே ஆம், வேறு காரணம் இல்லை, மற்றில்லை அப்படின்னு சொல்றார். பார்த்திடிலே யோஜனை பண்ணி பார்த்தான். புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். பாசுரத்தை ஒரு தினம் படித்தா அவங்களுக்கு நன்னா புரிஞ்சிடும். பாசுரம் இன்னொரு தினம் படிக்கிறேன். அடியை தொடர்ந்து அடியை தொடர்ந்து எழுதும்னா நான் கண்ணன் சொல்றபடி நடக்கின்ற பஞ்சபாண்டவர்னு புரிஞ்சுக்கலாம். அதனால எழும்னா அதனால முன்னேறிய, அதனால சந் சந்தோஷமா இருந்த, அதனால வெற்றி பெற்ற ஐவர்கட்காய் அன்று பாரதப்போர் முடிய, இந்த முடியங்கிறதுக்கு துரியோதனாதிகள் அழியும்படியாக பரிநெருந்தேர் விடும் குதிரை பூட்டிய தேரை ஓட்டிய அந்த கோனை கண்ணனை முழுதுணர்ந்த முழுது உணர்ந்தவர். அடியர்க்கு அமுதம் ராமா முடி உணர்ந்த ராமானுசன், அடியர்க்கு அமுதம் ராமானுசன் என்னை ஆள வந்து இப்படியிற் பிறந்தது. அவர் பிறந்தது என்னை ஆள்வதற்கு ஆள்வதற்குத்தான், என்னை ஆட் ஆட்கொள்ளுவதற்குத்தான் பிறந்தது. மற்றில்லை காரணம், வேற எந்த காரணமுமே இல்லை. பார்த்திடிலே சொல்ல போனால் ஆராய்ந்து பார்த்தால் அப்படின்னு அர்த்தம். முடிச்சுடுறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.